29 வருஷமா ஒரு ஃபீல்டில் அவர் இருக்கார். எத்தனையோ பெண்களை அவர் கடந்து வந்திருக்கலாம். அது மனைவிக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். 29 வருஷம்னாலும் 29 நாள்னாலும் யாருக்குமே மனதில் ஒரு முரண்பாடு வரும்பொழுது அந்த வாழ்க்கையில் இருக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இந்த முடிவை எடுக்கிறாங்க. ஆனால் 29 வருஷம் கழித்து எடுத்திருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இதை வந்து ஆரம்ப காலத்திலே எடுத்திருந்தா இன்னொரு லைஃப்பை தேடி போயிருக்கலாம். இப்போதான் ரெண்டு பேருக்குமே ஏஜ்டு ஆகிட்டாங்களே, பசங்களாம் செட்டில் ஆகிட்டாங்களே, இப்போ போய் ஒரு டிவோர்ஸ் கொடுக்கணுமா? ஆர் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு காரணமாக இருக்குது. டிவோர்ஸ்னு ஒரு விஷயம் வந்தோன்னே நம்ம அதை எடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கும் அதே ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுது. அவர் 29 வருஷம் ஃபீல்டில் இருந்து இது வரைக்கும் எந்த பெண் கூடயும் கனெக்ட் ஆகாம இப்பதான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காரா? இப்பதான் 29 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் இன்னொரு மேரேஜ் லைஃப்பை நினைச்சோ இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை நினைச்சோ.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ AR Rahman அவங்களோட மனைவி சாய்ரா பானு 29 வருஷம் கழித்து டைவர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஓகே,
ஒரு மனநல ஆலோசகராக உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
அது 29 வருஷம்னாலும் 29 நாள்னாலும் யாருக்குமே மனதில் ஒரு முரண்பாடு வரும்பொழுது அந்த வாழ்க்கையில் இருக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இந்த முடிவை எடுக்கிறாங்க. ஆனால் 29 வருஷம் கழித்து எடுத்திருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இதை வந்து ஆரம்ப காலத்திலே எடுத்திருந்தா இன்னொரு லைஃப்பை தேடி போயிருக்கலாம் அப்படின்லாம் நிறைய சஜஷன்ஸ் வந்தாலும் இப்போ தான் ரெண்டு பேருக்குமே ஏஜ்டு ஆகிட்டாங்களே, பசங்களாம் செட்டில் ஆகிட்டாங்களே, இப்போ போய் ஒரு டிவோர்ஸ் கொடுக்கணுமா அப்படின்ற கேள்விகள் சமுதாயத்தில் எழுந்தாலும் இதை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, பொதுவாக நம்ம நாட்டில் வந்து பெண்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாமல் தான் இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு தனியாக தனக்குன்னு ஒரு வருமானம் அது மாதிரி இல்லாத காலகட்டத்தில் ஒரு மேரேஜ் லைஃபு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதில் சஸ்டைன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழணும், தான் ஃப்ரீடமாக இருக்கணும், பிள்ளைகளை வளர்த்தாச்சு, அவங்களையும் செட்டில் பண்ணியாச்சு, இனிமே இந்த குடும்ப வாழ்க்கையில் கம்பல்சரி நான் இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு காலகட்டம் வருது இல்லையா? அப்போது தைரியமாக இப்போ இந்த முடிவை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 50 வயதோ 55 வயதுக்கு மேலே பெண் குழந்தைகளை வச்சுருக்கவங்க கூட திருமணம்லாம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் இவர் கூட இருந்து இன்னும் ஏன் நம்ம கஷ்டப்படணும், இவ்வளோ நாள் தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டோம், இந்த முடிவை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அது வயசானாலும் நான் இனிமே இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமாவது நான் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்துக்கிறேனே, என்னுடைய இஷ்டப்படி நான் வாழ்ந்துக்கிறேன், ஒரு அடிமை வாழ்க்கையில் இருக்க வேண்டாம், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேடி போகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
இல்லை, இது 29 வருஷமாக இல்லாத பிரச்சனை வந்து இப்போ வந்திருக்கதா நம்ம எப்படி நினைக்க முடியும்? ஏன்னா அந்த இளமை காலத்திலே ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷத்துலேயோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம். தொடர்ச்சியாக அவங்க இன்டர்வியூக்கு அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் ஒன்றா தான் கலந்துக்கிட்டாங்க, சிரித்து தான் ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுக்குறாங்க. பட் சடனாக இந்த டைமிங்குள்ளே வந்து மன அழுத்தம், மன கஷ்டம், நான் சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிற தேவை எங்கே வருது?
தேவை வந்து 29 வருஷ காலகட்டத்திலேயே இந்த முரண்பாடு அவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். நான் திரும்ப தான் சொல்கிறேன், அந்த நிர்பந்தம் இருந்திருக்காது. இந்த முடிவை எடுத்தே ஆகணுன்றத முடிவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு காலகட்டம் வந்து சரியாக இருந்திருக்காது. ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக அதுக்குள்ளே இருந்திருக்கலாம். ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காகவோ இல்லை பிள்ளைகளுடைய அடுத்த வளர்ச்சிக்காகவோ எதுக்காகவாவது அந்த பெண்மணி அவர் கூட வந்து கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாம் ஒரு நிர்பந்தத்தில். ஸோ அது எல்லாமே இப்போ செட்டில் ஆகவே ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆர் இண்டிவிஜுவலாக ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கை வாழ முடியாது. வந்து நான் பாட்டுக்கு நான் என்னுடைய ப்ரொஃபஷனை தான் பார்த்துட்ருப்பேன், எனக்கு வந்து சமுதாயத்துக்காக மனைவி குழந்தைகள் அவ்வளோதான் அப்படின்னு ஒரு கணவன் வாழ்ந்தாலும் ஒரு பெண்ணால் வாழ முடியாது. இவ்வளோ நாள் இருந்துட்டோம், இதுக்கு மேலே நம்மளுக்கு முடிவு எடுக்கக்கூடிய வயசு வந்தாச்சுன்னு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆர் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு காரணமாக இருக்குது. அதை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்காம அந்த விஷயத்தை பேசக்கூடாது. அது முன்னாடியே அது வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்ததுன்னு சொல்ல முடியாது. எவ்வளவோ முன்னாடி காலகட்டத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம். அந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இனிமேலும் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும், அதான் பிள்ளைகள்லாம் செட்டில் ஆகிட்டாங்களா, இனிமேலும் நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வாழ்க்கையில் இருக்கட்டும், நானும் எனக்குள்ள வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு அந்த பெண்மணி தைரியமான முடிவு கூட எடுத்துருக்கலாம்.
இல்லை, அவருக்கு 59 வயசு ஆகுது, அந்த அம்மாவுக்கு 55 வயசுக்கு மேலே ஆகுது, கிட்டத்தட்ட அபோவ் 50 தான் ஆகுது.
ம்.
இதுக்கப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விருப்பு, அந்த நீங்கள் சொல்ல மாதிரி இல்லீகல் அஃபேர், ஒரு செக்ஸுவல் லைஃப் அப்படிங்கிறதுல தேவை இருக்குமா என்ன?
இதுக்கு வயசு கிடையாது சார். ஆண்கள் பொறுத்த வரைக்கும் வயசு கிடையாது, பெண்களுக்குமே வயசு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அது 50 வயதோ 60 வயதோ தனக்கான துணை வந்து சரியில்லாத காரணத்தினால ஒரு நிர்பந்தத்தினால அந்த கல்யாண லைஃப்பை அவங்க ரன் பண்ணியிருக்கலாம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தனக்கான வாழ்க்கையை வாழணும், தனக்கான அன்பான ஒரு உறவு கிடைக்கணும்னு அந்த பெண்மணியோ இல்லை அந்த ஆணோ நம்ம இது மாதிரி ஒரு தவறான ஒரு டிசிஷன் லைஃப்பில் எடுத்துட்டோம், ஒய்ஃபுன்ற டிசிஷன் நமக்கு பொருத்தமானது இல்லை, இவ்வளோ காலகட்டம் அதை தாங்கிட்டு வாழ்ந்தாச்சு, இனிமேலாவது நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் வாழணும்னு அவரும் அந்த முடிவுக்கு போயிருக்கலாம். ரெண்டு பேருமே வந்து பரஸ்பரமாக அதுக்கு ஒத்து வந்து கூட இந்த முடிவை எடுத்திருக்கலாம்.
இல்லை, அவங்க மகனோ மகளோ வந்து இதை வந்து சமாதானப்படுத்துகிற எந்த வேலையும் இல்லாமல் அவங்க வந்து welcome பண்ணுறாங்க. அதாவது அவங்க மக வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க அப்பாவோட அந்த பிரேக்கப் இஷ்யூக்கு வந்து வணக்கம்னு சொல்லி welcome பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த பசங்க வந்து எங்கள் தனிப்பட்ட குடும்ப விஷயத்தில் யாரும் தலையிட வேணாம்னு சொல்லி போஸ்ட் போட்டார் அவர் பையன் அமீன்.
ம்.
இப்போ எங்கேன்னு தோணுது அப்படின்னா, ஒரு அப்பா அம்மா பிரிகிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் சமாதானப்படுத்த தானே முயற்சி பண்ணும். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிற விஷயம் நம்ம எப்படி பார்க்க முடியும்?
இதுக்கு முக்கியமான காரணம் ஃபினான்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பிள்ளைகள் பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக எந்த பாதிப்புமே அவங்களுக்கு கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு அவருக்கு அதுக்கான தேவைகள் அனைத்தையுமே பிள்ளைகளுக்கு பூர்த்தி பண்ணிடுறாரு. சரியா? அது தாண்டி இப்போ கல்ச்சர் வந்து வேற மாதிரியான கட்டத்துக்கு போயெல்லாம் ரொம்ப வருட காலம் ஆகுது. அப்பா அம்மா பிரிஞ்சா கூட தனக்கான தேவைகளை பூர்த்தி பண்றாங்களா? தனித்தனியாக அவங்க பிரிஞ்சுட்டாங்க, ஆனால் நமக்கு ஃபினான்ஸ் தேவை என்னவோ அதை கரெக்டாக செய்கிறாங்க. அப்பா தனியாக செய்கிறாரு, அம்மா தனியாக செய்கிறாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்து பிள்ளைகள் இப்போ முடிவில் இருக்காங்க. ஸோ அவங்க பிரியறதுனால ஒரு எமோஷ்னல் வந்து ஒரு எமோஷ்னலாக எந்த குழந்தைகள்னு வேணால் கொஞ்சம் மெச்சூர்டு பீப்புளாக இருக்காங்க குழந்தைகள், பெற்றோர் ஒரு வயதுக்கு வந்த பிள்ளைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதை ரொம்ப சாதாரணமாக தான் பார்க்குறாங்க. தனக்கான தேவைகள் நிறைவேறுதுங்கிறப்போ இதில் என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பிரியறதுன்றது அவங்களோட முடிவு அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபினான்ஸ் வந்து அவர் அதை பூர்த்தி பண்ணிடுறாருன்னு அர்த்தம் இந்த இடத்துல.
இல்லை, இது வந்து இந்த விவாகரத்து வந்து இரண்டு பேரும் சம்மதிச்சு பண்ண மாதிரி தெரியலையே. முழுக்க முழுக்க வந்து சாய்ரா பானு அவங்க ரஹ்மானோட மனைவி தான் எடுத்த முடிவு மாதிரி தெரியுது. இவரு வந்து என்ன சொல்றாருன்னா, 30 வருஷம் கல்யாண வாழ்க்கையை கொண்டாடலான்னு ஆசைப்பட்டேன், பட் அது 29 வருஷத்துல பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு.
எப்பவுமே கணவன் மனைவிக்குள்ள இது மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வர்றவங்களும் கணவன் நிறைய குறைகள் மனைவி மேலே வைப்பாங்க, தான் மேலே எந்த குறைகளுமே இல்லை அப்படின்னு பேசுவாங்க. மனைவியுமே நிறைய குறைகள் கணவன் மேலே வைப்பாங்க. நம்ம எல்லாத்தையுமே மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு மனைவி மேலே மட்டும்தான் இங்கே குறை இருக்கும், ஹஸ்பண்ட் மேலே எந்த குறையும் இருக்காது அப்படின்ற ஒரு ஒரு ஒரே முடிவுக்கு வர முடியாது. இந்த இடத்துல ரெண்டு பேர் மேலேயுமே குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே வாழ்ந்துட்டாங்கன்னா இப்போ நம்மளாம் இங்கே பேசிட்டு இருக்கக்கூடிய நிலைமையே கிடையாது. பட் ஆனால் அவங்க ஒரு இவ்வளோ 29 வருஷம் கழித்து ஒரு லேடி இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னா சாதாரணமாக எடுத்திருக்க மாட்டாங்க. நிறைய யோசனைகளுக்கு பிறகு, கலந்தாய்வுக்கு பிறகு தான் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. சடனாக எடுத்த முடிவாக இது கண்டிப்பாக இருக்காது.
இல்லை, இப்போது இதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் வந்து வேறு மேரேஜை நோக்கி போகுமா? இல்லை ஏற்கனவே இப்போ AR Rahman பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரூப்பில் இருக்கிற ஒரு கித்தாரிஸ்ட்டு பொண்ணோட வந்து கனெக்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க டைவர்ஸ் அறிவிக்கிற அதே நாளில் தான் இந்த அம்மாவும் டைவர்ஸ் அறிவிக்கிறாங்க. இது ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சு வர்ற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா அது மாதிரிலாம் நம்ம யோசிக்க முடியாது. கொஞ்சம் இயல்பா எடுத்துக்கோங்க. 29 வருஷமா ஒரு ஃபீல்டில் அவர் இருக்காரு. எத்தனையோ பெண்களை அவர் கடந்து வந்திருக்கலாம். அது மனைவிக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். இன்னைக்கு இப்படி டிவோர்ஸ்னு ஒரு விஷயம் வந்தோன்னே நம்ம அதை எடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கும் அதே ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுதுன்றதெல்லாம் கனெக்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு சினி ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே டிவோர்ஸுன்றது ஒரு சாதாரண விஷயமா போயிட்டு அது ஒரு செலிப்ரிட்டிக்கு நடக்கும்போது அது சோஷியல் மீடியாலையும் அது பெருசாக பெரிய விஷயமா பேசப்படுறதும் இயல்பாயிட்டு. அப்படின்றப்போ ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் நடக்கிறத வந்து இந்த விஷயத்துல கனெக்ட் பண்ணி பேச முடியாது. அப்படி பார்த்தா சாய்ரா பானுவும் 29 இயர்ஸ் அந்த மேரேஜ் லைஃப்ல அவங்களும் அப்போ அவங்க மேலேயும் சந்தேகப்படலாம் இல்லையா? ஒரு ஆண் மேலே மட்டுமே சந்தேகப்படுறோம், அப்போ பெண் மேலேயும் சந்தேகப்படலாம்ல. ஸோ இது வந்து இரண்டு பக்க நியாயத்தை நம்ம பார்க்கணும் எப்பவுமே. அவர் 29 வருஷம் ஃபீல்டில் இருந்து இது வரைக்கும் எந்த பெண் கூடயும் கனெக்ட் ஆகாமல் இப்போதான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காரா? இப்போதான் 29 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் இன்னொரு மேரேஜ் லைஃப்பை நினச்சோ இன்னொரு ரிலேஷன்ஷிப்பை நினச்சோ அவர் போகணுமா? அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அது முன்னாடியே இருந்திருக்கட்டும். முன்னாடியே இருந்திருந்தால் சாய்ரா பானு எப்பயோ அந்த முடிவு எடுத்திருக்கலாமே, தெரிஞ்சிருந்திருக்குமே. 29 வருஷமா ஒரு விஷயத்த மறைக்க முடியுமா? ஸோ இது வந்து இயல்புல பார்த்தா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு எமோஷ்னல் பிரேக்கேஜ் தான் இது. எதனா அது வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களா ஆரம்பித்து அது ஒரு பெரிய விஷயமா வெடிச்சிருக்கலாம். தவறுகள் இரண்டு பக்கமுமே இருந்திருக்கலான்றது தான் என்னுடைய முடிவாக நான் இங்கே சொல்கிறேன்.
இல்லை, ஒரு மிக பிரபலமான ஒரு குடும்பத்து பின்னணியிலேருந்து அவங்களும் அவங்களோட குடும்ப பின்னணி மிகப்பெரிய ஒரு பிரபலமான குடும்ப பின்னணி, அதாவது சாய்ரா பானு அவங்களோட குடும்ப பின்னணி, அதெல்லாம் தெரிஞ்சு தான் AR Rahman வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். எல்லாம் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக தான் இத்தனை வருஷமாக இருக்கும்போது சடனாக இந்த ஏஜில் வந்து இல்லை நீங்கள் வந்து தப்பாக இருக்கிறீங்க, எனக்கு உங்க கூட வாழ விருப்பம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதோ மனநிலை மாற்றம் மாதிரி தெரியுது.
மனநிலை மாற்றம் வந்து because இன்னைக்கு எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறவங்க, அது ஒரு செலிப்ரிட்டி அந்த காலத்துலேருந்தே நம்ம பார்த்தோம்னா நிறைய, நான் பேர் சொல்ல விரும்பலை, நிறைய செலிப்ரிட்டி பார்த்திங்கன்னா நிறைய காலம் இப்போ ரீசெண்டாக கூட டிவோர்ஸ்லாம் நிறையா வந்தது. அடுத்தடுத்தது 15 வருடங்கள் குடும்பம் பண்ணியிருக்காங்க, 20 வருடங்கள். இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபினான்ஸுன்ற ஒரு விஷயம் ரெண்டு பேருக்குமே ஃப்ரீடம் ஆயிடுச்சோ, ரெண்டு பேருமே நான் தனியாக வாழ முடியும், நீ தனியாக வாழ முடியுன்ற சூழ்நிலை அதிகமாயிட்டே வருது. அப்போது இது மாதிரி பிரபலமாக இருக்கிறவங்களுக்கு பணம்ன்ற ஒரு விஷயம், தனியாக வாழ முடியுன்ற ஒரு விஷயம் ரொம்ப அசாதாரணமான விஷயமா தான் இருக்குது. நமக்கு வந்து சாதாரணமாக இல்லை, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கோ இல்லை புவர் பீப்புள்ஸ்க்கோ ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி தான் குடும்பம் நடத்தணுன்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு அந்த நிர்பந்தம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலகட்டம் வந்ததுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை வாழுவோம், ஃப்ரீடமாக இருப்போம், எதுக்கு இது மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்டிக்காக வாழணும் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும் போது தான் இந்த பிரிவினையே ஆரம்பிக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
இப்போது இந்த மாதிரி சினிமா பிரபலங்களாக வந்து இப்போ தனுஷ், ஐஸ்வர்யா, ரஜினிகாந்த், ஜெயம் ரவி, ஆர்த்தி, இப்போ இவங்க AR Rahman குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ், அவங்க சைந்தவி, இந்த மாதிரியான விவாகரத்து விஷயங்கள் மட்டும் பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக பிரேக்கிங் நியூஸாக மாறுது.
ம் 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 ஆமாம்.
அது மக்கள் மீது உள்ள ஒரு ஆர்வம் தானா?
ம்.
மக்களுக்கு இந்த சினிமா பிரபலங்கள் மீது உள்ள ஆர்வமா? அது என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, சினிமா பிரபலங்கள்னாலே எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயம். அப்போது அதில் குடும்ப விஷயங்கள் அவங்களுடைய பர்சனல்கள் வெளியில் வரும்போது மக்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தானே. ஸோ அப்போ அது வந்து ஒரு குடும்ப விஷயமா எமோஷ்னலாக பார்க்கப்படுறதில்ல. ஓ, ரொம்ப சர்வசாதாரணமாக அப்போ அவங்களுக்கே நடக்குதே இவ்வளோ சர்வசாதாரணமாக நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நார்மல் பீப்புள்ஸ்க்கு ரொம்ப வந்து இந்த முடிவை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸின்னு நான் சொல்கிறேன். பிரபலங்கள் பொறுத்த வரைக்கும் இதை ஈஸியாக எடுத்துடுறாங்க. ஏன்னா ஃபினான்ஸ் சப்போர்ட் இருக்குது. அப்போ அவங்க யோசிக்க தேவையே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நடக்குது. இப்போ ஃப்ரீக்வெண்ட் டேஸில் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப இப்போ யங்ஸ்டர்ஸ் உள்ள கப்புள்ஸ்க்கு ரொம்ப கிடுகிடுன்னு நம்ம அடுத்தடுத்த நியூஸ் நம்ம ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஃபினான்ஸ் வந்து வெல்த்தியாக இருக்காங்கன்னு தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும்.
இல்லை, கல்யாணம் ஆகிற அளவுக்கு வந்து கல்யாணம் ஆகிற வயசுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணும் பையனும் இருக்கிறாங்க. இப்போ ரகுமானுக்கும் அவங்களோட மனைவிக்கும்.
ம். ம்.
ஆனால் இந்த வயசில் வந்து பிரேக்கப் அப்படிங்கிறது நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் எங்கேயும் சந்திக்கும் போது அவங்களுக்கான மனக்கசப்பு அதிகரிக்காதா?
இந்த இடத்துல பார்த்திபன் சீதா பார்த்துருப்பீங்க.
ம்.
அவங்களுடைய டாட்டர் மேரேஜ் எல்லாம் நடந்துச்சு. ரெண்டு பேருமே மியூச்சுவலாக எல்லாத்துக்கும் சம்மதிச்சு அவங்களோட மேரேஜுக்கும் எல்லா அந்த அந்த டிவோர்ஸுன்றதையுமே அவங்க ஒரு புரிதலாக கொண்டு போயிட்டு தனித்தனியாக வாழுவோம், அப்பயுமே எந்தெந்த ஒரு பொது காரியங்களில் நம்ம ஈடுபடுவோமோ அப்போ ஒன்றா இருந்து அதை செயல்படுவோன்ற மாதிரி நடத்தி காட்டினாங்க.
ம்.
டிவோர்ஸ் பீப்புள் தனித்தனியாக டிவோர்ஸ் ஆனாலும் பிள்ளைகள் விஷயத்தில் நாங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த கப்புள்ஸ் காட்டினாங்க. ஸோ இப்போ ரொம்ப தெளிவாக அது மாதிரி பிள்ளைகளுக்குன்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணும்போது ரெண்டு பேருமே ஒன்று கூடி அதை செயல்படுத்திக்கிறாங்க. அதனால ரொம்ப தெளிவாகவே ரொம்ப ஃபார்மலாகவே இப்போ டிவோர்ஸ் உனக்கு பிடிக்கலையா, எனக்கு பிடிக்கலையா, உன் வாழ்க்கையை நீ வாழு, என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், எவ்வளோ உனக்கு செட்டில் பண்ணணும் நான் செட்டில் பண்ணிடுறேன், ஏன் ஒரே இடத்துல இருந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னு ஃபார்மலாகவே பிரிஞ்சிடுறாங்க. அதில் எந்த ஒரு எமோஷ்னல் ஒரு பெயினோ பிரேக்கேஜோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற மாதிரியான உணர்வுகளே இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன அந்த பார்த்திபன் சீதாங்கிறது கல்யாணம் ஆன ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளேயே பிரேக்கப் ஆன விஷயம். அது ஒரு குழந்தைகள் பிறந்து 4-5 வருஷமும் சம்திங்காக தான் இருக்கும்.
ம். ஆமாம்.
பட் இந்த AR ரஹ்மானோட அவங்க மனைவியோட விவாகரத்து ஏன் இவ்வளோ பெரிய விவாதமாகுது அப்படின்னா, கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 30 வருஷம் நெருங்க போகுது.
ம்.
30 வருஷத்துக்கு பின்பு பிரேக்கப் ஆகி போக வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன அப்படிங்கிறது எழுதுறதுல அதில் நிறைய கேள்விகளும் நமக்கு வருது.
ம்.
அதனால தான் அது பெரிய அளவில் விமர்சனிக்கப்படுது.
கண்டிப்பா. ஆனா இந்த 30 வருட வாழ்க்கைய வந்து நம்ம பார்க்கல இல்லையா?
ம்.
அவங்களுடைய இண்டிவிஜுவல் பர்சனல் லைஃப் 4 செவுத்துக்குள்ள அந்த பெண்ணும் அவரும் எப்படி வாழ்ந்தாங்க ஒரு வாழ்க்கை. இவர் வந்து மியூசிக் ஃபீல்டுல ரொம்ப வந்து பிரபலமானவர். அப்ப அந்த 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 ஃபீல்டுக்காக அவர் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாரு. அப்போ ஒரு மனுஷன் ப்ரொஃபஷன்ல ரொம்ப ஹை பிட்ச்ல இருக்கும்போது கண்டிப்பா ஃபேமிலி லைஃப்பை விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற ஒய்ஃபு இருக்காங்க. இவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வெறுத்திருக்கலாம் இல்லையா? அந்த தோரணையில தான் நம்ம இதை பார்க்கணும். அவர் மியூசிக்கு இதே ப்ரொஃபஷன் அப்படின்னு தான் முழுக்க முழுக்க இதில் இன்வால்மெண்ட்டாக இருந்திருப்பாரு. ஃபேமிலி லைஃப்பில் அவ்வளோ கமிட்டடாக இருந்திருப்பாரான்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அது கூட அவங்களுக்கு ஒரு வெறுமையை கொடுத்துருக்கலாம்ல. சரி ஓகே, நான் உனக்காக குழந்தை பெற்றேன், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக நீ இருந்த, பட் நான் ஒரு மனைவின்ற வாழ்க்கையே வாழலைன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு வெறுமை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்திருக்கலாம். இருந்து அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the பெண்கள் நம்ம இப்போ தமிழ்நாட்டில் அப்படி தானே இருக்காங்க. ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக தானே ஹஸ்பண்ட் கிட்ட அதுக்கப்புறம் ஒரு கமிட்டடாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கா அப்படின்னா அந்த வாழ்க்கையிலேருந்து வெளில வந்துருவா கண்டிப்பாக. ஆனால் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இல்லாத பெண்கள் தான் அந்த வாழ்க்கை அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தும் அந்த குடும்பம், அந்த கமிட்மெண்ட்டு, குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்ற பர்பஸ்க்காக நிறைய பேர் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி கூட நம்ம இதை எடுத்துக்கலாம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த 60, இப்போ 55 59 வயசு நெருங்கிருச்சு கிட்டத்தட்ட.
இந்த 60 வயசுக்கு அப்புறங்கிறப்ப இன்னொரு துணை தேவைப்படுதா? அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் முழுமையடையாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரேக்கப் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு.
இல்லை, இது வந்து இவங்க அலோன்ஸ் பண்ணிலாம் இன்னொரு துணையை தேட முடியாது. நான் இன்னொரு திருமணம் போக போகிறேன் அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன்னா ரொம்ப பிரபலமாக இருக்கிறதுனால அதை வந்து அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரகசியமாக வேணும்னா அவங்க வந்து ஒரு துணையை வந்து வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஒரு மனைவியை இழந்த ஒரு ஆணோ இல்லை கணவனை இழந்த ஒரு பெண்ணோ டோட்டலாக அவங்க இறந்து போயிட்டாங்க, தனக்குன்னு துணை இல்லை, டோட்டலாக 60 வயசுக்கு மேலே என்னால் தனியாக வாழ முடியாது, ஒரு வீட்டில் என்னால் தனியாக இருக்க முடியாது, மனைவின்றவன் என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற பர்பஸ்க்கு 60 வயதுக்கு மேலே திருமணம் பண்ண ஆண்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது பாசிபிள் இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அது அவங்கவுங்களுடைய தனி உரிமை, தனிப்பட்ட இஷ்டம், அது அவங்க எடுக்கிற முடிவு தான்.
இப்போ AR ரஹ்மானுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு பெண்ணுக்கும் தொடர்புபடுத்தி நிறைய சோசியல் மீடியாக்களில் வந்து வைரலாக போயிட்டு இருக்குது. இது AR ரஹ்மானோட பர்சனல் வாழ்க்கையை பாதிக்காதா? இல்லை அவருக்கு ஏற்கனவே அந்த உறவு இருக்குது அப்படின்னா இது மேலே அவருக்கு சிக்கலாக மாறாதா? அது அவர் தகாத உறவில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, பொதுவாக பிரபலம்னாலே அவங்க கூட ஏதாவது ஒரு அதாவது ஒரு ஆண் நடிகராக இருந்தால் பெண் நடிகரை வச்சு பேச போகிறாங்க, பெண் நடிகராக இருந்தால் ஆண் நடிகரை வச்சு பேச போகிறாங்க. மொத்தத்தில் இதை வந்து மக்கள் பேசாமல் இருக்க போகிறதில்ல, கிசுகிசு வராமல் இருக்க போகிறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சாதாரண விஷயம். ஆனால் அது மட்டுமே ஒரு குடும்பம் பிரியறதுக்கு காரணமாக இருக்காதுன்னு தான் இந்த இடத்துல சொல்கிறேன். அந்த ஒரு காரணத்தை இப்போ கனெக்ட் பண்ணுறாங்க, ஒரு டிவோர்ஸ்னு அறிவிச்சோன்னே கனெக்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இவ்வளோ நாளாக AR Rahman பற்றி இது மாதிரி ஒரு கிசுகிசு சொன்னாங்களா? ஒரு பொண்ணோட அவருக்கு தொடர்பு இருக்குன்னு கிடையவே கிடையாது. 29 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அவரை பற்றின எந்த ஒரு பெரிய விவாதங்களோ இல்லை ஒரு அவரை பற்றின தவறான விஷயங்களோ வெளியில் வந்தது கிடையாது. இப்போ விவாகரத்துன்னொன்னா அதோட எதை கனெக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த விஷயத்தை வைக்கிறாங்க. ஆனாலும் இதை வந்து ஒரு பிரபலத்துக்கு நடக்கக்கூடிய சாதாரண விஷயம்தான். ஆனால் அவருடைய குடும்பம் இன்னைக்கு பிரிஞ்சது காரணம் வந்து இது மட்டும்தான் காரணம்னு நம்ம எடுத்துகிட்டே போக முடியாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும்.
தொடர்ந்து நம்ம விவாதிப்போம் மேடம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.